யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசுறாரு, வேண்டாம் மகனே, நீ விட்டுரு, நீ போராடாத, நீ வழக்காடாத, நீ சண்டை போடாத, நீ அமைதியா இரு, நீ எதுவும் பண்ண வேண்டாம், இதுவரையிலும் நீ வழக்காடுனதுனால நடக்கல. சில நேரத்துல நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ரெண்டு வார்த்தை பேசினாதான் நல்லா இருக்கும், இல்ல அப்படின்னா நம்ம தப்பு பண்ணது மாதிரி ஆயிருமே, நம்ம தப்பு பண்ணது மாதிரி ஆயிருமே. இல்ல, நம் நான் ஒண்ணு நினைக்கிறேன், உங்களை தப்பா நினைக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க எவ்வளவு நல்லா சொன்னாலும் உங்களை எப்படிதான் நினைக்க போறாங்க. அதனால நீங்க நிரூபிக்க எல்லாம் வேண்டாம், உங்களை நீங்க நிரூபிக்க வேண்டாம், நல்லவன்னு நிரூபிக்க வேண்டாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ எங்க இருந்தாலும் மொர்தெகாய், நீ ராஜாவை காப்பாத்தினது உண்மை, பத்திரத்துல எழுதப்பட்டது உண்மை, ஆனா அங்கீகாரம் உனக்கு கிடைக்கல, அதற்கான உயர்வும் உனக்கு கிடைக்கல, உனக்காக யாரும் பரிந்தும் பேசல.